திருத்தணி நகர அதிமுக சார்பில் கோடைக்கால நீர்மோர் பந்தல் முன்னாள் அமைச்சர், மாவட்ட கழக செயலாளர் பி வி ரமணா திறந்து வைத்து பொதுமக்களுக்கு பழங்கள், நீர்மோர் வழங்கினார். கோடை காலத்தில் பொதுமக்களின் தாகத்தை தணிக்கும் வகையில் கழக நிர்வாகிகள் தண்ணீர் பந்தல் திறக்க வேண்டும் என்று கழக பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் ஆணைக்கிணங்க திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் திருத்தணி நகர அதிமுக சார்பில் கோடைக்கால தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. பேருந்து நிலையம் மற்றும் மேட்டுத்தெரு ஆகிய பகுதியில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு நகர கழக செயலாளர், முன்னாள் நகரமன்ற தலைவர் டி சவுந்தரராஜன் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர், திருவள்ளூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் பி வி ரமணா கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், தர்பூசணி பழங்கள், மோர் வழங்கினார். இதில் மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர் எஸ் ஆர் விஜயகுமார், முன்னாள் எம்பி திருத்தணி கோ அரி, முன்னாள் மாவட்ட ஆவின் பெருந்தலைவர் வேலஞ்சேரி ஜேதா கவிச்சந்திரன், ஒன்றிய செயலாளர் E N Kandigai Ravi, T T Srinivasan, Podatturpettai Perur கழக தலைவர் ஏ ஜி ரவிச்சந்திரன், வழக்கறிஞர் தியாகராஜன், முன்னாள் கவுன்சிலர்கள் cable Suresh, Pushparaj, A V Raghunathan, Hemadri உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.